அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தன்னுடைய தங்கையான மதுரை மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் நடக்க போகிற திருக்கல்யாண வைபவத்தை பார்ப்பதற்காக ஸ்ரீ அழகர் கள்ளழகர் கோலத்தில் அந்த வைபவத்தை பார்ப்பதற்காக கள்ளழக மலையிலிருந்து சகல கோலங்களுடன் மதுரைக்கு வராருன்னு சொல்லலாங்க. வரக்கூடிய வழியில் எல்லாமே பக்தர்களுக்கு அவர் காட்சி கொடுப்பதால் தன்னுடைய தங்கையின் திருமணத்தை அவரால் பார்க்க முடியாமல் போய்விடுது. தன்னுடைய தங்கையான மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணத்தை பார்க்க முடியாத சோகத்தில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குறாருன்னு சொல்லலாங்க. இந்த நிகழ்வு எப்பொழுது நடக்கிறது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் பிடிக்குன்னா ஓம் மீனாட்சியே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. உங்களுக்கு திருமண தடை இருக்கா? அல்லது வீட்டில் எப்போவுமே சண்டையும் சச்சரவுமே இருக்குதா? மனக்குழப்பம் இருக்குதா? அல்லது நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த வராகி ஜோதிட நிலையத்தோட தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கைக்கு சரியான தீர்வு கிடைக்கும். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். அழகர் கோவில் பார்த்தீங்கன்னா மதுரையிலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அழகர் மலையில் அமைந்துள்ள திருமால் கோவில்னு சொல்லலாங்க. இதை திருமாலிருஞ்சோலை என்னும் வைணவர்களால் அழைக்கப்படக்கூடிய இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஆழ்வார்களால் மங்கள சாசனம் பாடப்பட்ட, அதாவது செய்யப்பட்ட 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் இது சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரையில் நாள்தோறுமே திருவிழா தாங்க. ஆனால் சித்திரை திருவிழா தான் மிகவும் பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லப்படுதுங்க. அதுலேயும் மீனாட்சி திருக்கல்யாணமும் மறுநாள் நடக்கக்கூடிய தேரோட்டமும் ரொம்பவே பிரசித்தி பெற்றதுங்க. இதை தொடர்ந்து சித்ரா பௌர்ணமி நாளில் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவம் பார்த்தீங்கன்னா மதுரை மக்களால் மறக்க முடியாத நிகழ்வுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு வெளியூர்லேருந்து வரக்கூடிய பக்தர்களாலும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாங்க. சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்ச்சியை வருடந்தோறும் நடந்துட்டு வந்தாலும் கூட வருஷ வருஷம் அழகரை காண பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து கொண்டே தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. சித்திரை திருவிழா பார்த்திங்கன்னா மதுரையில் தமிழ் வருஷ பிறப்பான சித்திரை மாதத்தில் பௌர்ணமி நாளுக்கு முன்னதாக 12 நாட்கள் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க.
அழகர் மலையிலிருந்து மதுரைக்கு வந்த கள்ளழகர் ஆற்றில் இறங்கி பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பாராமா. அதற்கு பிறகு மாண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுத்துவிட்டு மீண்டும் அழகர் மலைக்கு திரும்பவும் சென்று விடுவார்னு சொல்லப்படுதுங்க. அது வரைக்குமே சாமி இன்னைக்கு எங்கே இருக்கிறார் என்பதே சித்திரை திருவிழாவின் பக்தர்களின் முக்கிய கேள்வியாக இருக்குங்க. மதுரை சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான அழகர் மலையிலிருந்து கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவமானது நடைபெறுங்க. இந்த நிகழ்ச்சியில லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அழகரை தரிசனம் செய்வாங்களாம். அழகர் மலையில உற்பத்தியாகக்கூடிய நூபுர கங்கை தீர்த்தத்துல சுதபஸ் என்ற முனிவர் மகாவிஷ்ணுவை நோக்கி தியானம் செய்து தவத்தில் இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களுடன் அந்த வழியாக வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்பொழுது பெருமாளையே நினைத்து கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு துர்வாசகரை கவனிக்காமல் இருந்து விட்டதாகவும் சொல்லலாங்க. இதனால கடும் கோபம் கொண்ட துர்வாச முனிவர் மாண்டுகமாக, அதாவது தவளையாக பிறக்குமாறு சுதபஸ் முனிவருக்கு அவர் சாபம் கொடுத்ததாக சொல்லப்படுதுங்க. துர்வாசகர் முனிவருடைய சாபத்தால தவளையாக மாறிய சுதபஸ் முனிவர் அதற்கு சாப விமோச்சனத்திற்கான வழி கேட்டாருன்னு சொல்லலாங்க. அவரது வேண்டுகோளை ஏற்ற துர்வாசக முனிவர் பார்த்தீங்கன்னா அவருக்கான சாப விமோச்சனத்திற்கான வழியும் சொல்றாருங்க. அது என்னன்னா, விவேகவதி நதிக்கரையில், அதாவது வைகை நதிக்கரையில் மகாவிஷ்ணுவை நினைத்து தியானம் செய்து கொண்டிருந்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் வந்து அழகர் உங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுப்பார் என்று வழியை கூறியதாகவும் சொல்லப்படுதுங்க. துர்வாசக முனிவர் சொன்னதை கேட்ட சுதபஸ் முனிவர் தவளை உருவத்தோடு வைகை ஆற்றங்கரையில தவம் செய்ய தொடங்கினாருங்க. அவருக்கு சாப விமோச்சனம் கொடுக்கவே பகவான் கள்ளழகரை மதுரைக்கு வந்து வைகையில எழுந்தருளியதாகவும் புராணங்கள்ல சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாம மாண்டூகமாக சாபம் பெற்று அழகரால சாப விமோச்சனம் பெற்ற சுதபஸ் முனிவர் மாண்டுக முனிவர் என்ற பெயராலையும் அழைக்கப்படுறாருங்க. தன்னுடைய தங்கையான மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் நடக்க போகிற திருமண வைபவத்தை பார்ப்பதற்காக அழகர் கள்ளழகர் திருக்கோலத்தோட அழகர் மலையிலிருந்து இறங்கி மதுரைக்கு வராருங்க. வரும் வழியில பக்தர்களுக்கு காட்சி கொடுத்ததால தன்னுடைய தங்கையோட திருமணத்தை அவரால் பார்க்க முடியாத போயிருது. அந்த சோகத்துல வைகையில நீராடி புறப்பட்டு மறுபடியுமே பிறகு புறப்பட்டு சென்று விடுறாருங்க. அழகர் மலையிலிருந்து இறங்கி மதுரைக்கு வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்த அழகர் அதற்கு பிறகு வண்டியூர் சென்று தனது பக்தரான மாண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்கிறாருங்க. அதற்கு பிறகு அழகர் மலைக்கு திரும்பி சென்று விடுறாருங்க. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா மதுரையில் 12 நாட்கள் மிக பிரம்மாண்டமாக சித்திரை திருவிழாவாக கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க.
மதுரை சித்திரை திருவிழா மதுரையில் கோலாகலமாக நடைபெற்று கொண்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. மதுரை சித்திரை திருவிழாவை ஒட்டி நாளை நடைபெறக்கூடிய எதிர் சேவை நிகழ்ச்சியில் அழகர் கோவிலிலிருந்து மதுரைக்கு இன்று கள்ளழகர் புறப்படுறாருன்னு சொல்லலாங்க. கள்ளழகர் மே 12ஆம் தேதி வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலில் நடைபெறக்கூடிய திருவிழாக்களில் சித்திரை திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாங்க. மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் கடந்த வியாழக்கிழமை நடந்து முடிஞ்சதுன்னு சொல்லலாங்க. அதே போல மீனாட்சி அம்மனுடைய திருத்தேரோட்டமும் நேற்று வெள்ளிக்கிழமை நடந்துச்சுன்னு சொல்லலாங்க. இந்த சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக சொல்லப்படுவது கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவமாகுங்க. இதற்காக சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் தங்க பல்லாக்கில் அதிர்வேட்டுகள் முழங்க அழகர் புறப்படுகிறார்னு சொல்லலாங்க. அப்பொழுது அழகர் பார்த்தீங்கன்னா திருக்கோலத்தில் கண்டாங்கி பட்டுடுத்தி மதுரைக்கு புறப்படுறாருன்னு சொல்லலாங்க. 494 மண்டகப்படிகளில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்து வராருன்னு சொல்லலாங்க. நாளை அதிகாலை 3 மாவடியில் மதுரை பக்தர்கள் ஆடிப்பாடி கொண்டாட்டங்களுடன் எதிர் சேவை செய்து அழகரை வரவேற்கக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. அதே போல திங்கட்கிழமை அன்று அதிகாலை 5:45 மணிக்கு மேல் தங்க குதிரை வாகனத்தில் அமர்ந்து ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை அணிந்து கொண்டு கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. இதற்காக நேற்று முதல் வைகை அணையில் தண்ணீர் திறக்கப்பட்டு ஆற்றில் தண்ணி ஓடிக்கொண்டிருக்குதான். 13ஆம் தேதி தேனூர் மண்டபத்தில் சேஷ கருட வாகனத்தில் கள்ளழகர் எழுந்தருளி மாண்டுக மகரிஷி முனிவருக்கு சாப விமோச்சனம் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. அன்றைய நாள் இரவு பார்த்திங்கன்னா விடிய விடிய தசாவதார கோலங்களில் காட்சி தரக்கூடிய நிகழ்ச்சியும் நடைபெற இருக்குதான். இதனைத் தொடர்ந்து மே 14ஆம் தேதி இரவு பூ பல்லாக்கில் விழா நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. மே 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மதுரை அழகர் மலையின் அடிவாரத்தில் எழுந்தருளி கள்ளழகர் பெருமாள் மதுரைக்கு நோக்கி புறப்படுதல் நிகழ்ச்சியும் நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. அழகர் மலையில் இருந்து மதுரை மாநகர் நோக்கி பரிவாரங்கள் புடைசூழ வருகை தரக்கூடிய கள்ளழகர் பெருமாள் நூற்றுக்கணக்கான மண்டபங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தும் வராருங்க. மே 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மாவடியில் கள்ளழகர் பெருமாளை அழைக்கக்கூடிய எதிர் சேவை நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. மே 12ஆம் தேதி சித்திரை திருவிழாவின் உச்ச நிகழ்ச்சியான தங்க குதிரையில கள்ளழக பெருமாள் எழுந்தருளி கரை புரண்டு ஓடக்கூடிய வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்குதுன்னு சொல்லலாங்க. மே 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மாண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் அளிக்கக்கூடிய நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறதா.
மே 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மதுரையில் இருந்து கள்ளழகர் மலைக்கு கள்ளழகர் புறப்பாடு செய்கிறாருங்க. மே 14ஆம் தேதி மதுரை சித்திரை திருவிழா நிறைவடையுதுன்னு சொல்லலாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் பார்த்தீங்கன்னா மதுரையில் பிறந்ததால் அவர் அம்பாளின் சன்னதியை இங்கு முதன்மையாக சொல்லப்படுதுங்க. அம்மனை வணங்கிய பிறகுதான் சிவபெருமானை வணங்கக்கூடிய மரபு இன்றளவும் கடைபிடித்துட்டு வருதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரை மாநகரத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. நகரத்தின் மைய பகுதியில் மிக பிரம்மாண்டமான கோபுரங்களுடன் கம்பீரமாக காட்சி அளிக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உலக பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு எத்தனையோ கதைகளும் சிறப்புகளும் இருக்குதுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அம்மன் கோவிலாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவில் 1600 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த கோவில் 17 ஏக்கர் பரப்பில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.